பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் வெண்கல பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்துள்ளார் ஸ்வப்னில். யார் இந்த ஸ்வப்னில்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு மூன்றாவது பதக்கம் கிடைத்துள்ளது. ஆடவர் 50 மீட்டர் ரைபிள் 3 பொசிஷன் துப்பாக்கிச் சுடுதலில் வெண்கலம் வென்று வரலாறு படைத்துள்ளார் ஸ்வப்னில். ஒலிம்பிக்கில் 3 பொசிஷன் துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவிற்கு முதல் முறையாக பதக்கம் வென்று தந்த வீரர் என சாதனை படைத்துள்ளார் ஸ்வப்னில். அது மட்டுமின்றி அபினவ் பிந்த்ரா, ககன் நரங்கிற்கு பிறகு ரைபிள் பிரிவில் பதக்கம் வென்றவர் என்ற பெருமையையும் ஸ்வப்னில் பெற்றுள்ளார். 28 வயதாகும் ஸ்வப்னில் மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள கம்பல்வாடி எனும் கிராமத்தில் பிறந்தவர். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ஸ்வப்னில் பள்ளி பருவ நாட்களிலேயே துப்பாக்கிச் சுடுதலில் ஆர்வம் காட்டி படிப்படியாக தனது திறனை மெருகேற்றியுள்ளார். ஆரம்பத்தில் பிஸ்டல் மற்றும் புல்லட்டுகளை வாங்க ஸ்வப்னிலின் தந்தை வங்கியில் கடன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. ஜூனியர் அளவில் பல பதக்கங்களை வென்ற ஸ்வப்னில் 2017ஆம் ஆண்டு பிரிஸ்பன் காமன்வெல்த் போட்டியில் வெண்கலம் வென்று சீனியர் அளவில் சாதித்தார். தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு உலகக்கோப்பை மற்றும் ஆசிய போட்டிகளில் தங்கம், உலக சாம்பியன்ஷிப்பில் வெண்கலம் என பல பதக்கங்களை வென்று குவித்த ஸ்வப்னில் தற்போது தனது பெருங்கனவை நனவாக்கும் விதமாக ஒலிம்பிக்கில் பதக்கத்தை வசப்படுத்தியுள்ளார். ஸ்வப்னிலுக்கு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி என்றால் அவ்வளவு பிரியம். ஸ்வப்னிலுக்கும் தோனிதான் ஆதர்ஷ் நாயகன். தோனி பயோபிக்கை பலமுறை பார்த்திருப்பதாகவும் துப்பாக்கிச் சுடுதலில் தோனி போல் அமைதியும் ஆழமான கவனமும் தேவை என கூறியுள்ளார் ஸ்வப்னில். இப்படி தோனியை தனது வெற்றிக்கு ஒரு காரணியாக சுட்டிக்காட்டியிருக்கும் ஸ்வப்னிலுக்கும் தோனிக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்னவென்றால் தோனியைப் போல் ஸ்வப்னிலும் டிக்கெட் பரிசோதகராக இருந்தவர்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.